omshanti. अपनी शक्तिशाली मनसा द्वारा सकाश देने की सेवा करो. தனது சக்தி வாய்ந்த மனநிலையின் மூலமாக சகாஷ் கொடுக்கக்கூடிய சேவை செய்யுங்கள். जितना अभी तन मन धन और समय लगाते हो, उससे मनसा शक्तियों द्वारा सेवा करने से बहुत थोड़े समय में सफलता ज़्यादा मिलेगी. இப்போது எந்த அளவிற்கு உடல், மனம், செல்வம் மற்றும் நேரத்தை ஈடுபடுத்துகிறீர்களோ அதைவிட மனதின் சக்திகளின் மூலமாக சேவை செய்வதனால் மிகுந்த குறைந்த நேரத்தில் அதிகமான வெற்றி கிடைக்கும். अभी जो अपने प्रति कभी कभी मेहनत करनी पड़ती है, अपनी नेचर को परिवर्तन करने की व संगठन में चलने की व सेवा में सफलता कभी कम देख दिल शिकस्त होने की, ये सब समाप्त हो जाएगी. இப்போது சுயத்திற்காக அவ்வப்போது அதிகமாக உழைக்கிறீர்கள். தனது இயல்பை மாற்றிக்கொள்வதற்காக உழைக்கிறீர்கள். குழுவில் பிறரோடு அனுசரித்து நடப்பதற்கு கஷ்டப்படுகிறீர்கள். சேவையில் அவ்வப்போது குறைவாக வெற்றி கிடைக்கும் போது மனமுடைந்து போகிறீர்கள். மனதின் சக்திகளை பயன்படுத்தினால் இவை அனைத்தும் முடிவடைந்துவிடும். omshanti.